இது கசப்பான உண்மையை சொல்லக்கூடிய ஒரு ஆடியோ தான் இது. முதல்ல அந்த 90 கிட்ஸு 2K கிட்ஸு அவங்க மட்டும் இல்லை, அவங்களுடைய பெற்றோர்களும் கட்டாயம் பார்க்க வேண்டிய கேட்க வேண்டிய ஆடியோ இது. இனிமேல் வர்ற காலத்தில் கணவன் மனைவியெல்லாம் நம்ம பெற்றோர்கள் மாதிரி சாகிற வரைக்கும் சேர்ந்து வாழ வாய்ப்பு இல்லை. எவ்வளவு தான் நல்ல உறவாக இருந்தாலும் அது ரொம்ப நல்லா நீடிக்காது. அப்படி நீடிக்கணும் அப்படின்னா ரெண்டு பேருமே மாறி மாறி தியாகம் பண்ணணும். பல விஷயங்களில் கொஞ்சம் அலட்சியமாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி குறைகளை சரி பண்ணிக்கிற ரெண்டு பேருமே விரும்பவும் மாட்டாங்க. இனிமேல் மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க. புரியுதா? அந்த காலத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். யார் 90 கிட்ஸு 2K கிட்ஸ் மட்டும் இல்லை, அவங்க பெற்றோர்களையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அதனால் இரண்டாவது திருமணம் மூன்றாவது திருமணம்ன்றது இனிமேல் ரொம்ப சகஜமாயிரும். சரி, அப்படி சகஜமானாலும் அவங்க நீண்ட நாள் வாழ்ந்துருவாங்களா, நீண்ட நாள் சேர்ந்து வாழ்ந்துருவாங்களான்னு கேட்டால் அதுவும் கேள்விக்குறி தான். இந்த திருமணங்கள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். கள்ள உறவுன்றது ஒரு சகஜமான ஒரு நிலையாக மாறிடும். குழந்தை பேற்றிற்கு இனிமேலாம் வந்து டெஸ்டியை பெப்பி நம்பின்னு இருக்க மாட்டாங்க. அதனால் மடையர்கள் வழின்றதை புரிஞ்சுக்கிட்டு விரும்பின ஆண் கூடயோ விரும்பின பெண் மூலமாகவோ குழந்தை பெற்றுக்கிற வேலையை இனிமேல் பார்க்க தொடங்குவாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இனிமேல் நடக்க ஆரம்பிச்சிடும். நாங்கள் பாரம்பரிய குடும்பம், எங்கள் குடும்பத்தை அப்படி நடக்காதுன்னா சென்டிமெண்ட்டானு பேசிக்கிட்டு இருக்காதிங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு 5 to 10 வருஷத்துக்குள்ள அந்த விஷயங்கள் எல்லா இடத்துலையும் எல்லா வீட்லேயும் நடக்க ஆரம்பிச்சிடும், விதி விலக்கு இல்லாமல். அதனால் அவங்க பிள்ளையை கட்டி கொடுத்துருக்கோம், அது இல்லாமல் நல்லா வாழணும்ட்டு அதற்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதோ இல்லைன்னா அந்த வீடை வளைக்க முயற்சி பண்ணுறதோ செய்யாதீங்க. முடிஞ்ச அளவு குழந்தைகள் பிரச்சனை இல்லை, பெருசாக தலையிடாதீங்க. அவங்களுக்கு சுதந்திரம் கொடுங்க, கொஞ்சம் வந்து தங்கிட்டு போட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடாதீங்க. நான் சுதந்திரம் கொடுக்க சொல்கிறேன். திருமணம் செய்து கொடுத்தவங்க பிள்ளைகளுக்கு சண்டை போட சுதந்திரம் கொடுங்க. ஆனால் அவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு போகாதீங்க. பெற்றோர்களை, உங்களுடைய மகளாக இருந்தாலும் சரி மகனாக இருந்தாலும் சரி, வக்காலத்து வாங்காதீங்க. ரெண்டு வீட்லேயும் வக்காலத்து வாங்க அனுமதிக்காதீங்க. அவங்க சம்மந்தியும் அவங்க மகளுக்கு மகனுக்கு வக்காலத்து வாங்கக்கூடாது. நீங்களும் உங்களுடைய மகனுக்கு இல்லை மகளுக்கு வக்காலத்து வாங்கக்கூடாது. இதை செய்யணும். அதே போல் சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா 40 வயசாக இருக்கலாம், உங்களுக்கு 50 வயசாக இருக்கலாம், ஏன் 60 வயசாக கூட ஆகியிருக்கலாம். இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இல்லை, இனிமேல் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்ற எண்ணிக்கை தேவையில்லை. நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை நிச்சயமாக வாழ முடியும். அவன் தப்பாக நினைப்பான் இவன் தப்பாக நினைப்பான் வாழ தேவையில்லை. உங்கள் வாழ்க்கை தப்பாக போயிடக்கூடாது. தியாகம் பண்ணி வாழ்வதற்கு இந்த இல்லற வாழ்க்கை இனிமேல் அந்த வாழ்க்கை கிடையாது. தியாகம் மட்டுமே வாழ்க்கை இருந்த காலம்னா மலையேறி போச்சு. உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு போங்க. அப்போ தான் ஆஃப்டரால் இந்த பிறவியாவது காப்பாற்ற முடியும். வயசை வீணாக்கியிருப்பீங்க, பொருளை வீணாக்கியிருப்பீங்க. இந்த பிறவியும் வீணாக்காமல் இருக்கணும்னா உங்களுக்கான வாழ்க்கையை 60 வயசில் கூட நீங்கள் வாழலாம். பணம் நல்லா செல்வாக்காக இருந்தீங்க 70 வயசில் கூட வாழலாம். அதுக்கு நான் செக்ஸை மட்டும்தான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது.
அது வந்து ஒரு மடையர்கள் பாதை. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது. அது செக்ஸு முக்கிய பங்கு வகிக்குது, ஆனால் செக்ஸை மட்டும் நான் பேசலை. புரியுதா? உடல் உறவு மூலமாக தான் செக்ஸுன்னு மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதுவே மிகப்பெரிய அறியாமை. படித்த மடையில் கூட அதுதான் உண்மையான செக்ஸுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரொமான்ஸ் இல்லாதது செக்ஸே கிடையாதுன்றதை கூட புரிய மாட்றாங்க. புரியுதா? ரொமான்ஸ் இருந்தால் 90 வயசில் கூட உங்கள் செக்ஸ் லைஃப் நல்லாயிருக்கும். ரொமான்ஸ் சரியாக இல்லை அப்படின்னா உங்கள் இளமையிலேயே உங்கள் செக்ஸ் லைஃப் நல்லா இருக்காது. அதாவது நான் 25 வயசுலேயே சொல்ல வரேன், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் ரொமான்டிக் லைஃபு, ரொமான்ஸ் லைஃபு வாழணும். அது மகான்களால் மட்டும்தான் தியாகம் பண்ணி முழுமையான வாழ முடியுன்ற காலம் கூட மலையேறி போச்சு. இன்றைக்கி ஞானிகள், மகான்கள், குருநாதர்கள் சொல்கிறவங்களே அப்படி சரியான இல்லை. ஃபண்டமெண்டல் வாழ்க்கை ரீதியாக பார்த்தீங்கன்னா நம்ம அடிமட்ட மக்களோட ரொம்ப கேவலமாக வீக்காக இருக்காங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் 90 கிட்ஸுக்கும் சரி, 2K கிட்ஸுக்கும் சரி, இனிமேல் பூமர் கிட்ஸுகளாக இருக்காதிங்க. காலம்னா மலையேறி போச்சு. அந்த காலம் மாதிரி எதுவுமே இருக்காது. இனிமேல் உண்மையாக இருக்கிற உறவுகள்லாம் இருக்காது. உண்மையாக இருக்க மாட்டாங்க. உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், உங்கள் காதல் துணையாக இருக்கட்டும், உண்மையை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் உண்மையாக இருக்கிறன்றதுனால அவங்க உண்மையாக இருக்குன்னு எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் உண்மையாக இருக்கிறது கூட உங்கள் இயலாமையாக கூட காரணமாக இருக்கலாம், இந்த காதல் உறவுலையும் வாழ்க்கை துணையிலையும். புரியுதா? இல்லை சென்டிமெண்ட் மடத்தனங்கள் கூட காரணமாக இருக்கலான்ற நிலை தான் இன்றைக்கி இருக்குது. நான் விதிவிலக்கான விஷயத்தை பேசலை, விதிவிலக்கான நபர்களை பற்றி சொல்லலை, நான் ஜென்ரலாக தான் பேசுகிறேன். அதனால் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் குழந்தை பிறப்பில் இருந்து கள்ள உறவு வரைக்கும் எல்லாமே சகஜமாக நான் வாழ்க்கைக்கு வர தொடங்கிருச்சு. இந்த நிகழ்வு உங்கள் வீட்லேயும் நடக்கலாம், உங்கள் திருமண வாழ்க்கையிலையும் நடக்கலாம். அதனால் இதுக்கு மென்டலி தயாராகிக்கோங்க. இதுக்கு வந்து கொலையோ விவாகரத்தோ தீர்வு கிடையாதுன்றதையும் புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதுக்கடுத்து மெச்சூரிட்டி, இது ரெண்டும் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் இனிமேல் வாழ்க்கையில் நீங்கள் சர்வைல் பண்ண முடியும். திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் மெச்சூரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்த்துக்கள். அதை கடைப்பிடிச்சி இந்த கலியுகத்தில் சந்தோஷமாக வாழ, சந்தோஷத்தை மீட்டு எடுத்துக்கொள்ள, நிம்மதியாக பயணிக்க கடைப்பிடிங்க. பேரன்புடன் உங்கள் கேஜி.